Hello friends, good afternoon. Welcome back to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்ப்போம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். சைட் டிஷ் ரெசிபி தான் இன்றைக்கி. பதார்த்தம் தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். உருளைக்கிழங்குல நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணுறதோட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுங்க, பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு இந்த உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் வச்சு இறக்கிடுங்க. நான் கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு குழையாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு தேவையானது கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா 3 விசில் வச்சு இறக்கிடலாம். இதை பாருங்கள், உருளைக்கிழங்கு சூப்பராக வெந்துருச்சு. நல்லா குழையலை, கரெக்டாக இருக்குது. இப்போ தோலை உரித்து நம்ம வந்து கையிலேயே புட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வெறும் கடாயில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டு நான் கொஞ்சம் லைட்டாக வறுத்து தூள் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், டக்குன்னு செஞ்சிடலாம். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கடுகு போட்டுக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் செவுக்க விட்டுடலாம். பூண்டு ஒரு 4-5 பல்லு தட்டி போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். உருளைக்கிழங்கு வேக வச்சிட்டோம்னாக்கா இது வந்து ரொம்ப ஈஸி. மிளகாத்தூள் போட்டே ஃப்ரை பண்ணுறது அது வந்து சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து மிளகுத்தூள் போட்டு ஃப்ரை பண்ணி பாருங்கள். காரக்குழம்புக்கெலாம் சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சாத்தூள், உப்பு தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே கொஞ்சம் போட்டிருக்கோம், நல்லா பார்த்து திட்டமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். இந்த அளவு வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கு எடுத்து ஆட் பண்ண போகிறோம். அதில் கையில் புட்டு போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டிங்கன்னா காரம் உள்ளே இறங்காது. கட் பண்ணி கையில் அப்படியே புட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. காரம் கொஞ்சம் லைட்டாக இறங்கும், நல்லாயிருக்கும். பொடி பண்ணி வச்சுருக்க அந்த மிளகு சீரகம் தூளை கொட்டி கலரி விட வேண்டியதாங்க. சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் போல் கலரி நல்லா அப்படியே வைங்க, செவந்து வரட்டும். அப்புறம் இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு மிளகுத்தூள் போட்டு ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்க, உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னுட்டு. கரெக்டாக இருக்குது. உப்பு காரம்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. காரக்குழம்பு தாங்க இன்றைக்கி. காரக்குழம்பு கூட உருளைக்கிழங்கு ஃப்ரை இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.